கிறிஸ்துவில் அன்பானவர்களே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஆண்டவர் இயேசு இன்றைக்கு மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 4 இறைவசனம் 37. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது, அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பி கொண்டிருந்தது. அதாவது ஆண்டவர் இயேசு மற்றும் அவர் சீடர்களும் அக்கறைக்கு போகிறாங்க. கூட சேர்ந்து பல படகுகளும் போய் கொண்டிருக்குது. அப்போது ஒரு புயல் அடித்தது, அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அப்போ அந்த அங்கே வந்து ஒரு தண்ணீரால் வந்து அந்த படகு வந்து முழுகுது. அப்போது வந்து சீடை வந்து பயந்துடுறாங்க. அப்போது 28 4வது அதிகாரம் 28வது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவரோ படகில் பிற்பகுதியில் தலையில வைத்து தூங்கி கொண்டிருந்தார். அவர்கள் போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். ஸோ இது விஷயம், இதை பொறுத்து என்ன விஷயம்னா, வாழ்க்கைன்ற நம்ம படகுல ஆண்டவர் வந்து இருக்கார். ஸோ நம்ம தான் நம்ப மாட்டோம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறப்ப நல்லா ஜாலியாக ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுகிறோம், ஆராதிக்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கைன்ற படகுல ஆண்டவர் இருக்கான்ற ஒரு துன்பங்கள் வந்த பிறகு நம்ம அவரை விட்டுறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. எப்பவுமே ஆண்டவர் வந்து இந்த வாழ்க்கைன்ற படகுல வந்து எப்படி வந்து ஆண்டவர் இருந்தாரோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் இருக்கார். நம்ம துன்பங்கள் வரப்போ தான் அவரை நம்ம வந்து குறையாக பார்க்குறோம். ஸோ அது மாதிரி தான் சீடர் வந்து குறைய சொல்கிறாங்க ஆண்டவரை, உமக்கு கவலை இல்லையா அப்புறம் குறை சொல்கிறாங்க. ஸோ ஆண்டவர் ஏற்கனவே வந்து ஆல்ரெடி வந்து பல புதுமைகள் செய்திருக்காரு. 4000 பேருக்கு உணவு கொடுத்துருக்காரு, 5000 பேருக்கு உணவு கொடுத்துருக்காரு, காணா ஒரு தண்ணீரை திராட்சை போய் மாற்றிருக்காரு. எல்லாம் புதுமைகள் செய்கிற கூட ஆண்டவர் இருக்கார். இந்த கூட அவங்க என்ன அவங்க வந்து குறை சொல்கிறாங்க, ஆண்டவரே குறை சொல்கிறாங்க, உங்களுக்கு கவலை இல்லையான்னு. அது எப்படி ஆண்டவர் விட்டுருவார்? நம்ம கூட வாழ்க்கையில் இருக்கார், நம்ம ஞானஸ்தானம் பெற்று நம்ம அவர் வீட்டு பிள்ளைங்க, அவர் பிள்ளைங்க, அவர் கூட பிள்ளைங்க எப்படி அவர் பிள்ளைங்களை தவிக்க விட்டுருவார் அவர் ஆண்டவர்? ஸோ ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வருது? இன்றைக்கி சீடருக்கு வர மாதிரி தான் இன்றைக்கி மக்களுக்கும் வருது. நல்லா சந்தோஷமாக இருக்கிறப்போ நல்லா ஜாலியாக அனுபவிக்கிறாங்க, அனுபவ போகிறாங்க. துன்பம்னு ஒரு வரப்போ ஆண்டவர் நம்மளை விட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிடறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கைன்ற அந்த படகுல வந்து ஆண்டவர் உங்களுக்கு கருவறை வரை கல்லறை கூட தான் இருப்பார். நம்ம தான் பிரிஞ்சிடறோம். கிறிஸ்தவன் என்று சொல்கிறவங்க கண்டி கிறிஸ்தவனுடைய அந்த பணியை ஏற்று நம்ம செய்ய மாட்டோம். நீங்கள் வந்து ஜெபம் பண்ணி எங்களுக்கு அதை கூட இதை கூட கேட்குறீங்க, உங்கள் உரிமையில் கேட்குறீங்க, அது தப்பு இல்லை. ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார், அதை விட அதிகமாக செய்வார். ஆனால் அவர் என்ன சொன்னார்? அவருடைய கடமை என்ன? அன்பாக இருக்கணும், மன்னிக்கணும், பிறருக்காக வாழணும், ஒற்றுமையாக வாழணும், சுயநலம் இருக்கக்கூடாது, வெளிவேடம் போடக்கூடாதுன்னு சொன்னார். இதெல்லாம் நீங்கள் வந்து கேட்கறதில்ல. ஸோ வெளிவேடம் போட்டு தான் அடிக்கிறீங்க. சொல் ஒன்று செயல் ஒன்றா இருக்குது. இப்போ ஆண்டவருடைய வார்த்தையை மன்னிப்பு அப்படின்னு சொல்கிறீங்க, மன்னிச்சிற மாதிரி மன்னிச்சுன்னு சொல்லிடுறீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து கரை வச்சுருக்கிறீங்க, எப்படியாவது இவனை எந்த நேரம் வந்து கவுத்து விட்டுலான்னு. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. சிந்தனை என்ன இருக்குது அதான் சொல்லு, செயலாக இருக்கணும்.
ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அதுதான். கருவறை வரை கல்லறை வரைக்கும் போராட்டம் தான். அதில் வந்து சந்தோஷங்கள் வரும், இன்பங்கள், கஷ்டம் வரும். ஆண்டவர் சொல்லிக்கிறாரு, கலப்பையில் கை வைத்து திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு. என்னை பற்றி யார் எடுத்து நற்செய்தி செய்ய கடமையாக வராங்களோ அவங்களுக்கு துன்பங்கள் தான் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்னது தான் செய்வார். வாக்கு மாறா தேவன், அதிசய தேவன் அவர், அதிசய பிறவி. ஸோ அதனால் நம்ம வந்து அவருடைய பிள்ளைன்ற உரிமையில் நம்ம அவர்கிட்ட கேட்குறது தப்பு இல்லை, கேளுங்க. ஆனால் அவர் சொன்ன கடமையை நம்ம செய்தோமான்னு சிந்திக்கணும். சிந்திக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சிந்தனையும் செயலும் ஒன்றா இருக்கணும். அது ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது. ஸோ அதனால் நம்ம வந்து அக்கறையாக இருக்கிறோம், ஆண்டவர் மேலே அக்கறையாக இருக்குன்றது நம்ம எப்படி வெளியே காட்டுறது? அவர் மேலே பாசமாக இருக்கிறோம், அவர் மேலே அன்பாக இருக்கிறோன்றது நம்ம எப்படி வெளிப்படுத்த முடியும்? இப்போ ஒருத்தர் மேலே அன்பாக இருந்தால் நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறீங்க, உதவி செய்கிறீங்க. அதுமாதிரி ஆண்டவர் மேலே அன்பாக இருக்கிறோன்றது நம்ம எப்படி நம்ம அதை பிரதிபலிக்க முடியும்னா, நம்ம வந்து மற்றவங்களை மன்னிங்கன்னா மற்றவங்களை அன்பு செய்யணும். நீங்கள் காலையிலேருந்து பார்க்குற ஒவ்வொரு நபரையும் அன்பாக பார்க்கணும். அந்த மாதிரி வரம் வந்து டெய்லி கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நான் எல்லாரையும் அன்பாக பார்க்கணும், அந்த வரம் தாங்க, உங்களை மாதிரி நான் எல்லாம் மன்னிக்கணும், அந்த வரம் தாங்கன்னு கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா நம்ம வந்து அவர் புள்ள கிறிஸ்தவர்கள் என்று வந்துட்டு அப்படி தான் இருக்கிற இவங்க டீம் வாழி அது முன்னேறல, அவருக்கு சான்றாகவும் சாட்சி போடலாம், நம்ம இன்னும் மாறலை. இப்படி நம்மளே வந்து இப்படி பண்ணுறப்ப பிறனத்தார் எப்படி வந்து மாறுவாங்க, அவங்க எப்படி மன டிப்ரெஷன் வெளியே வருவாங்க? நம்ம கடமை இல்லையா? ஆண்டவர் நம்மகிட்ட அதெல்லாம் சொல்கிறாரு, உன் கடமையை செய்யுன்னு தான் சொல்கிறாரு. மன அழுத்தத்தில் உள்ள அந்த பிள்ளைகளை வந்து மன அழுத்தத்தில் உள்ள பிள்ளைகளை, நம்ம சமுதாயத்தில் உள்ள பிள்ளைகளை மன அழுத்தத்தில் உள்ள பிள்ளைகளை மாற்றி அவங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் கொடுங்க, நீங்கள் கற்றுக்கொண்ட அந்த அன்பு பாசம் மன்னிப்பு அவங்களுக்கு கற்றுத்தாங்கன்னு சொல்கிறாரு. இதுதான் அவர் நமக்கு எதிர்கிட்ட எதிர்பார்க்குறது கடமை. அதுக்கப்புறம் உங்கள் உரிமையை கேளுங்க, கண்டிப்பாக செய்வார். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 4:39, அவர் விழித்தெழுந்து காற்றையும் கடிந்து கொண்டார், கடலில் நோக்கி இரையாதே அமைதியாரு என்றார். காற்று மடங்கியது, மிகுதி அமைதி உண்டாயிற்று என்றார். ஆமாம், அவர் இயற்கைக்கே அதிபதி. அவர் அதிசயம் செய்வார், புதிய வல்லமை செய்வார். இயேசுடைய ரத்தத்தால் பல வல்லமை நடக்கும். இயற்கைக்கு அதிபதி அவர். அவர் இயற்கை அடுக்க சக்தி உண்டு. இந்த உலகத்தை படித்து சரித்திரம் படைத்தவர் ஆண்டவர். ஸோ அவருக்கு எல்லா அதிகாரம் வந்தது, சர்வ வல்லவர் அவர். ஸோ அவருடைய ரத்தம் வந்து நம்ம எல்லாரும் தூய்மையாக்கும். ஸோ அதனால் இந்த உடல் வந்து அவர் படைத்த உடல், அவருக்காக தான் இந்த உடல் வாழணும். இந்த உடலை நம்ம வந்து பரிசுத்தமாக வச்சுக்கணும். தூய ஆவியார் தான் நம்ம தங்கம் கோயில். உள்ள பரிசுத்த ஆவியார் இருக்கார். இது சரீரம் வந்து நம்ம உடல். ஆவி போயிடுச்சுன்னா நம்ம அவ்வளோதான், வேஸ்ட்டு. ஸோ அது மாதிரி இந்த உடலை வந்து ஒவ்வொரு நாளும் தூய்மைப்படுத்தணும். சொல் ஒன்று செயல் ஒன்று இருக்கக்கூடாது. நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் செய்யணும்.
ஓகேங்களா? அதிலே இந்த வாழ்க்கைன்ற படகுல வந்து ஆண்டவர் இருக்கார். எப்படி உங்களை தவிக்க விட்டுருவார்? சீடர்களை எப்படி தவிக்க விடுவார்? அவர் தான் ஆண்டவர் இருக்கார்ல. போய் அவங்க போய் எழுப்புறாங்க, ஆண்டவர் உங்களுக்கு பயம் இல்லையான்னாங்க. ஏன்? அந்த துன்பங்கள் வந்த பிறகு ஆண்டவரை மறந்துடுறாங்க. ஸோ ஆண்டவரை வந்து மறக்கக்கூடாது. துன்பங்கள் வந்தாலும் கண்டிப்பாக துன்பங்கள் வரப்போ தான் இன்னும் ஆண்டவரை இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம அன்பு செய்யணும். துன்பங்கள் வரப்போ தான் எவ்வளோ எவ்வளோ துன்பங்கள் நம்ம வருதோ அவ்வளோக்கு ஆண்டவர் இன்ட்ரெஸ்ட், அவரை அன்பு செய்யணும், அவரை லவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்ம வாழணும் இந்த உலகத்தில். அதுதான் வந்து கிறிஸ்தவ பிள்ளை, அதான் சாட்சி, அதான் சான்று பொருள். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மற்றது எல்லாமே செய்கிறீங்க. ஸோ கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நீங்கள் வந்து நான் சொல்கிற தப்பாக இருந்தீங்க. எப்பவுமே வந்து இந்த சிந்தனை, இந்த சத்தியத்தில் என்ன சொல்லுது? மன்னியுங்கள், அன்பு செய்யுங்கள் சொல்லுது. யார் அன்பு செய்கிறாங்க? யார் மன்னிக்கிறாங்க? உடனே கோவப்படுறாங்க. வீட்டுக்கு வீடு சண்டை, வீட்டுக்கு வீடு பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, மருமகள் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, சமுதாயத்தில் பிரச்சனை, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து நீங்கள் வெளியே எங்கேயோ போய் நிற்கிறீங்க. இப்படிலாம் போனால் எப்படி? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுறதில்ல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைங்களுக்குள்ள சண்டை, சொத்து சண்டை. ஸோ இதே தான். ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்தவ மக்கள் வந்து இந்த வசனத்தை படிக்கிறீங்க, சத்தியத்தை படிக்கிறீங்க, அதெல்லாம் சிந்திக்கிறீங்க, ஆனால் அந்த செயலில் காட்ட மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் வாழ்க்கைன்ற இந்த படகுல, இந்த போராட்டத்தில் பல துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அவர் உங்களை பிரிய விட்டு மாட்டார், உங்களை தவிக்க விட மாட்டார், தண்ணீரில் உங்களை மூழ்க விட மாட்டார். ஸோ நீங்கள் தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 4:41. அவர்கள் பேரச்சம் கொண்டு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டார். ஸோ சீடர்கள் பேசுகிறாங்க, இன்னும் அவர் மேலே சந்தேகம் தான் படுறாங்க. இவர் இயற்கைக்கு அதிபதி, இவரை நீங்கள் நம்பினீங்களா உங்கள் துன்பக்கிணத்தோடு உங்களை உற்சாகப்படுத்துவார், அந்த அளவு மகிழ்ச்சி தருவார். ஸோ அதனால் இயேசு வந்து இப்போ மறக்காதீங்க, பயப்படாதீங்க. எபேசியர் 6:12, ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை, ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகில் மீது ஆற்றலுடையோர், வான்வெளியில் உள்ள தீய ஆவிகள் ஆகியோடும் போராடுகிறோம்ன்றார். ஸோ நம்ம வந்து குடும்பத்தில் மட்டும் போராடல, நம்ம எங்கெங்கே போராடுறோம் பாருங்க. மனிதர்களோடு போராடுறோம், ஆட்சி புரிவோர் அரசியல்வாதிகளோடு போராடுறோம், தீய ஆவிகளோட போராடுறோம், அப்புறம் அதிகாரிகளோட போகிறோம். ஸோ எப்போ போராட்டம் தான். சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு வெளியே போயிட்டு உள்ளே வரல, எல்லா கூடயும் போராடி தான் வரோம். ஆனால் எவ்வளோ தான் துன்பங்கள் வந்து போராடினாலும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை, விசுவாசம், அந்த கேடயம் போல் இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் நிலை வாழ்வு வாழ முடியும், பரலோகம் செல்ல முடியும்.
அப்போ தான் ஆண்டவர் இயேசு நாளைக்கே வந்தால் கூட, இரண்டாம் வருகை நாளைக்கே வந்தால் கூட ஆண்டவர் நம்ம அவரோடு நம்மளை எடுத்துக்கொள்ளப்படுவார். நம்ம அவங்க பிள்ளையாக மாறணும். ஏன்னா அவர் சொன்னதும் செய்வார், சொல்லாததும் செய்வார். ரோமர் 8வது அதிகாரம் 8வது வசனம். ஆனால் கடவுள் ஆவி உங்களுக்குள் குடியிருந்தால் நீங்கள் ஊனியல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள் என்றார். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியவர் அல்ல என்றார். பரிசுத்த ஆவி இருக்கணும். பரிசுத்த ஆவி இருந்தால் தான் நம்ம அவருக்கு கடவுளுக்கு உரியவர். பரிசுத்த ஆவி இல்லைன்னா அவருக்கு உரியவர் அல்லன்னு தான் சொல்கிறார். பரிசுத்த ஆவி உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். நீங்கள் அதை பயன்படுத்துறதில்ல. அந்த கனிகளை நீங்கள் பரிசுத்த ஆவியுடைய கனிகளை எடுத்து சொல்கிறதில்ல. நீங்கள் பயப்படுறீங்க. அப்படி பயப்படக்கூடாது. வார்த்தையை நீங்கள் உள்வாங்கி அதை உங்கள் செயல்பாட்டில் கொண்டாடணும். அது எப்படி கொண்டாடணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தன்னிலை என்னன்னு தெரியணும். தன்னிலை யார்? இப்போ பீட்டர் நித்யானந்தம் அவர் யார்? அவருடைய நேச்சர் என்ன? அவர் ஒரு கடவுள் போல் ஒளியாக உப்பாக வாழ்கிறாரா, இல்லை தப்பாக போகிறாரா அப்படின்னு தன்னிலை படுத்திக்கணும். நம்ம அந்த சமுதாயத்தில் நல்லா நடக்கிறோமா, நம்மளை கிறிஸ்துவ பிள்ளை என்று சொல்கிறாங்களான்னு நினைக்கணும். அப்புறம் தான் நீங்கள் உலகத்தை பற்றி சிந்திக்கணும். நீங்கள் தன்னிலையே சரியில்லாமல் உலகத்தை பற்றி எப்படி சிந்திக்க முடியும்? அப்போ தான் கடவுள் பரிசுத்த ஆவியார் உங்கள் உலகத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சிந்திப்பீங்க. அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, இந்த உடல் வந்து ஒன்றும் கிடையாது. பரிசுத்த ஆவியார் வந்து வந்தாதான் இந்த உடல் வந்து ஆண்டவருக்கு சொந்தம். இதை பரிசுத்தமாக வச்சுக்கணும். பரிசுத்தமாக வச்சுக்கின்னு நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லி மன அழுத்தத்தில் இருக்கின்ற மக்களை வந்து அந்த டிப்ரெஷன்லேருந்து குறைச்சி அவங்கள நல்ல வழி நடத்த நம்மளுக்கு நம்ம தான் உதவி செய்யணும், நம்ம தான் செய்கிறோம். ஏன்னா நம்ம சத்தியத்தை படிக்கிறோம். நீங்கள் சத்தியத்தை படிச்சுட்டு அப்படியே நீங்கள் தூக்கி போட்டு போயிடக்கூடாது. அதை மாதிரி செயல் காட்டணும். சிந்தனை வேறு செயல் வேறு இருக்கக்கூடாது. சிந்தனை ஒன்று என்ன சிந்திக்கிறீங்களோ அதான் செயலில் இருக்கணும். பழைய யோசனை 1:5. உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டார். ஸோ ஆண்டவர் அவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறார், வாக்கு மாறா தேவன். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்புறீங்க. அவங்க மற்றவங்க எதனா சொன்னாங்களா உடனே அதை நம்புறீங்க. மனிதர்கள் சொன்னால் நம்பிடுறீங்க. ஆனால் வந்து ஆண்டவர் சொல்கிறாரு, வாக்கு மாறா தேவன் சொல்கிறாரு, உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அதை நம்ப மாட்டேங்க. ஸோ வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்புங்க. நீங்கள் அப்படியே 10ஓடு 11 அப்படியே போயிடக்கூடாது. அவர் உலகத்துக்கு எப்படி வந்தார், அவர் மக்களுக்காக என்ன பண்ணார், அவ்வளோ துன்பகலத்தில் இருந்த அந்த பாவப்பட்ட மக்களை அவர் பாவங்களை ஏற்று அவர் தண்டனை தீர்ப்பு வழங்கிட்டார். அவர் ஏற்றுனார். நீங்கள் செய்கிற பாவத்தை அவர் ஏற்றுன்னு அவர் தண்டனை தீர்ப்பு வாங்கிட்டார். அவர் தண்டனை தீர்ப்பு ஏற்றுக்கினார். அவர் சிலுவையில் சாக கூட சொல்கிறார் பாருங்க, இந்த பாவங்களை மன்னியும், இவர் தெரியாமல் செய்யணும்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு மனப்பக்குவம் நம்மளுக்கு வரணுன்றார். ஸோ வாழ்க்கைன்ற போராட்டத்தில் பல பிரச்சனைகள் வரும். யார் மூலியமாக வரும், எங்கே வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். சமுதாயத்தில் வரும், வீட்டில் வரும், ரோட்டில் வரும், எங்கே வேணாலும் வரும், ஆஃபீஸில் வரும், எல்லாத்துலேயும் வரும்பா. ஆனால் கிறிஸ்துவ மக்கள் எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறன்ற அந்த விசுவாசம் மட்டும், நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் நிலைவாழ்வு வாழ பெற முடியும், பரலோகம் செல்ல முடியும். ஆண்டவருடைய இரண்டாம் வரைக்கும் வரப்போ அவர் உங்களோடு எடுத்துக்கொள்ளப்படுவார்.
ஸோ அதனால் நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு உற்சாகமாக ஒரு சக்தியோடு நம்ம வாழணும். அப்போ தான் வந்து ஆண்டவர் உங்களுடைய உரிமைகளை, நீங்கள் கேட்குற உரிமைகளை அவர் செய்வார். ஸோ நமக்கு கிறிஸ்தவ பிள்ளை நமக்கு சில கடமைகள் இருக்குது. தாய் தந்தையை காப்பாற்றணும், பிள்ளைகளை காப்பாற்ற கடமை தான். ஆனால் ஆண்டவர் நம்ம பரிசுத்த ஆன பிறகு, கடவுளுடைய பிள்ளை வந்த பிறகு அவருடைய கடமையை எடுத்து செய்யணும் இல்லையா? அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் என்ன சொன்னார் அந்த அது புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அதை வழியிலே கொண்டாந்தாதான், அது செயல்பாட்டில் கொண்டாந்தாதான் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை, நீங்கள் என்ன கேட்கல ஆண்டவர் ரெட்டிப்பான மகிழ்ச்சி தருவார். ஸோ அன்பான பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து நீங்கள் இந்த துன்ப கணத்தில் உங்களை முழுக விடாமல், இந்த வாழ்க்கை என்ற பயணத்தில் துன்ப கணத்தில் உங்களை முழுக விட மாட்டார், உங்களை தண்டிக்க மாட்டார், உங்களை தவிக்க விட மாட்டார். ஸோ அதனால் அவர் விட்டு சென்ற நற்செய்தி பணியை பிறகு அறிவித்து வந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் மற்ற பிற மக்களையும் வந்து அந்த மன அழுத்தத்திலிருந்து காப்பாற்றி அவங்களை நல்ல வழி கொண்டு போகிறது தான் நமது கடமை. நமது கடமையை செய்யுங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக நம்முடைய உரிமைகளை செய்வார். ஆமென். தந்தையுமை போற்றுகிறேன், புகழ ஆராய்க்கிறேன் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லுங்க இயேசு ராஜா. என் மூச்சு உள்ள வரைக்கும் உங்களை சாட்சி பிள்ளைகளை வாழும் சான்று பொருளை வாழ ஆசீர்வாதம் பண்ணி இயேசு ராஜா. இந்த நாளை ஆசீர்வதிப்பா. இங்கே வந்திருக்கிற அனைவரையும் ஆசீர்வதி, நிகழ்ச்சியை பார்க்குற அனைவரையும் ஆசீர்வதி இயேசு ராஜா. உம்மை ஆராதிக்க அன்பு நாங்கள் எல்லோரும் உங்களுடைய நற்செய்தி பணிகளால் ஆக்க வல்லமையில பிள்ளையாக மாற்றும் அப்பா. உங்கள் சொல்லு ஒன்று செயல் ஒன்று இல்லாமல் உங்கள் சிந்தனையோடு உங்கள் செயலோடு வாழ்ந்து அந்த யூத மக்களுக்காக எப்படி நீங்கள் ரத்தம் சிந்தீர்களோ நாங்களும் ரத்தம் சிந்தி இங்கே இருக்கிற மக்களை மாற்ற மனமாற்ற செய்து அவங்க டிப்ரெஷனில் குறைக்க வல்லமை சக்தியும் ஞானத்தை கூடிய இயேசு ராஜா. உம்மை ஆராதிக்க அன்பு செய்யணும்ப்பா. எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. எங்கள் ஆண்டவரும் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.